இங்கிலாந்து வர்சஸ் இந்திய அணிகளான 5 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய மூன்றாவது போட்டியும் தொடரினை தீர்மானிக்கக்கூடிய போட்டியும். இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணி தொடரினை வென்று விடுவார்கள். அதே போன்று இங்கிலாந்து அணி வெற்றி பெறுமாக இருந்தால் தொடர் 2-1 என்ற கணக்கிலே வரும். குறிப்பாக 5 போட்டிகள், இதிலே ஏற்கனவே 2 போட்டிகள் முடிவுக்கு வந்துவிட்டன. முதலாவது போட்டியில் அபிஷேக் சர்மாவினுடைய அசத்தலான துடுப்பாட்டத்தில் வெற்றி. இரண்டாவது போட்டியிலே திலக் வர்மாவினுடைய அட்டகாசமான 72 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார். அந்த 72 ஓட்டங்களும் அதே போன்று இரண்டாவது போட்டிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்த ரவி பிஷ்னோயினுடைய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டத்தின் மூலமாகவும் இரண்டாவது போட்டி வெற்றி அடைந்திருந்தது. குறிப்பாக ஒரு விடயத்தை கூற வேண்டும், இந்த போட்டி தொடர்பாக சம்பந்தமான விடயம் தான். அதாவது திலக் வர்மா போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே கூறியிருந்தார், நான் என்னுடைய ஜேசியினுடைய இலக்கத்தை மறந்துவிட்டேன், அந்த போட்டியின் போது நான் 72 ஓட்டங்களை பெற்றிருந்தேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் என்னுடைய ஜேசியினுடைய இலக்கமும் 72ஆக இருந்தது, அதற்கு பிற்பாடு தான் நான் பார்த்தேன் என்பதாக திலக் வர்மா ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். எப்படியாக இருந்தாலும் இந்த தொடரினுடைய மிக முக்கியமான போட்டி இன்றைய தினம் சரியாக இலங்கை நேரப்படி அதே போல இந்தியா நேரப்படி 6:30 மணி அளவில் இடம்பெற இருக்கின்றது. மிக சுவாரஸ்யமான போட்டி, சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாத போட்டி. இந்த போட்டியினை கண்டிப்பாக நீங்கள் அதாவது இந்தியாவுக்கு சென்று தான் பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் இலங்கையில் இருந்து கொண்டே இந்த போட்டியினை பார்வையிடலாம். அருமையான போட்டி, அட்டகாசமாக இருக்கும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை சந்திக்கும் முறை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் ஆர்ஜே ஆசிரியர். வணக்கம் நேர்களே.